அகேஷ் Tamizhan sanda kozhi, நான் உங்கள் வினோத். இந்த காணொலி வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இப்போ கோழிகளுக்கு வந்து சுக்கா நோய் வந்துருச்சுன்னா நம்ம வந்து அதை வந்து எப்படி குணப்படுத்துறதுன்ட்டு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி புதுசாக யாருனா வியூவர்ஸ் என்ன பார்க்க முடியும், நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. கோழியோட நம்மளுக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி விட்ருங்க. முக்கியமாக இந்த வீடியோ வந்து ஸ்கி ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும், சரிங்களா? இப்போ வந்து நம்ம நம்ம ஃபாலோவர்ஸுக்கு ஒருத்தருக்கு வந்து அவரோட கோழிக்கு வந்து சுக்கா நோய் வந்துருச்சு, சரிங்களா? அது வந்து நம்மளுக்கு வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு இதுமாரி கோழிக்கு வந்து சுக்கா நோய் வந்துருச்சு, அதை வந்து எப்படி குணப்படுத்துறதுன்னு சொல்லிட்டு அவர் கேட்டிருந்தார். அவருக்கு நாங்கள் ட்ரீட்மெண்ட்லாம் சொல்லிட்டோம். அவரோட கோழி வந்து ஸ்க்ரீனில் ஃபோட்டோ போடுறோம் பாருங்கள், ரொம்ப மோசமாக இருக்குது. அதாவது குஞ்சு தான், ஒரு நாலு மாதத்து குஞ்சு தான் இருக்கும். அது பயங்கரமாக சுக்கா நோய் வந்துருச்சு, உடம்பு இல்லாமல் வெறும் எலும்பு தான் இருக்குது. அந்த கோழிக்கு வந்து நம்ம எப்படி தேத்தி எடுத்துகிட்டு வரதுன்ட்டு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முக்கியமாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இதுக்கு வந்து முக்கிய முக்கியமாக நம்ம எந்த மெடிசன் பற்றியுமே பார்க்க போகிறதில்ல. எல்லாமே உணவு முறையிலே வந்து நம்ம வந்து இந்த சுக்கா நோயை வந்து சரி பண்ணலாம். அது எப்படின்ட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கோழிக்கு வந்து சுக்கா நோய் வந்துருச்சு, குடிக்கிட்டு நிற்கும். அதை வந்து ஃபஸ்ட்டு பத்திரமா தனிமைப்படுத்திடணும். ஏன்னா அது வந்து எல்லா நோய்க்கும் பரவத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அது வந்து நம்ம எப்பவுமே தனிமைப்படுத்திடணும். தனிமைப்படுத்தி வச்சுட்டு காலையில் வெறும் வகுத்தில் அந்த நோய் வந்த கோழிக்கு ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா வெறும் வகுத்தில் வெண்ணெய் கொடுக்கணும், சரிங்களா? வெண்ணெய் வெண்ணெய் அதாவது பசுமாட்டு வெண்ணெய், சரிங்களா? இதை வந்து காலையில் வெறும் வகுத்தில் கொடுக்கணும். கொடுத்து முடிச்சிட்ட பிறகு ஒரு டீ டம்ளர் அளவுக்கு அதை மூணு டீஸ்பூன் குளுக்கோஸை போட்டு சுட தண்ணியில் தான் போடணும். சுட தண்ணி நல்லா கொதிக்க வச்சு ஆற வச்சு அதில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் இல்லை மூணு டீஸ்பூன் குளுக்கோஸை போட்டு அந்த தண்ணியை வந்து நீங்கள் அதுக்கு உள்ளுக்கு கொடுத்துடணும். அதாவது காலையில் வெண்ணெய் கொடுத்துட்டு பிறகு ஒரு அரை மணி நேரம் கேப் விட்டு இல்லை பத்து நிமிஷம் கேப் விட்டு இந்த குளுக்கோஸ் தண்ணி, அதாவது இந்த டீ டம்ளர் இருக்குது பார்த்தீங்களா, சின்னதாக இருக்கும் பாரு, அதில் மூணு மூணு டீஸ்பூன் அளவுக்கு இல்லை ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு குளுக்கோஸ் கொட்டி, அதாவது சுட தண்ணி தான் யூஸ் பண்ணணும், நம்ம பச்சை தண்ணியை யூஸ் பண்ணக்கூடாது, சரிங்களா? இதை அதை அதை ஃபுல்லாகவே அதை குடிக்க வச்சிடணும். நம்மளே தான் அது ஸ்கிரின் சிரிஞ்சில் இழுத்து கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளுக்கு கொடுத்தோம்னா அது குடிச்சிடும். அதான் நல்லா வயிறு எப்படி சொல்கிறது, இறப்பை ஓரளவுக்கு ரொம்பிடும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மதிய டைமில் என்ன பண்ணணும்னா, அதாவது சோறு வடித்தது சோறு இருக்குது பார்த்திங்கன்னா நம்ம சாப்பிட்ற சாப்பாடு, அந்த சாப்பாட்டில் மஞ்சள், அதாவது நம்ம வந்து கடையில் வாங்கி மஞ்சள் தூள் அரைச்சி வச்சுருப்போம் பார்த்தீங்களா, அந்த மஞ்சள் தயவு செஞ்சு வாங்கிடாதீங்க. அதாவது மஞ்சள் நம்ம கிழங்கா வாங்கி அரைச்சிக்கணும். அரைச்சி கொஞ்சமாக சோற்றுல அந்த மஞ்சத்தூளை போட்டு நல்லா பிசைஞ்சிடணும். பிசைஞ்சிட்டுக்கிட்டு நம்ம நெய் அந்த பசுமாட்டை வெண்ணெய் இருக்குது பார்த்தீங்களா, அதை உருக்கி உருக்கி அது கோழி வந்து அதே சாப்பிட்ற மாதிரி இருந்தால் உருக்கி அந்த பசுமாட்டு வெண்ணெயை உருக்கி அதில் ஊற்றி வச்சுருங்க. அது சாப்பிட்ற மாதிரி இருந்தால் அப்படி பண்ணுங்கள். அப்படி சாப்பிடலைன்னா மஞ்சத்தூள் போட்டு சாதத்தை நல்லா பிசைஞ்சி நல்லா இந்த அளவுக்கு இந்த அளவுக்கு குட்டி குட்டியாக ஒரு உருண்டை மாரி நல்லா பிசைஞ்சிக்கணும். ஃபஸ்ட்டு பிசைஞ்சிட்டு இந்த இந்த அளவுக்கு உருண்டை மாதிரி அழகாக இது இந்தந்த சைஸுக்கு அழகாக எடுத்துகிட்டு அந்த வெண்ணெயை உருக்குன வெண்ணெய் பார்த்தீங்களா, அதில் ஒரு தொட்டு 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 ஒரு பத்து உருண்டை பாஞ்சு உருண்டை சின்ன சின்ன சின்னதாக ஒரு பத்து உருண்டை போட்டுவிடுங்க உள்ளுக்கு. அந்த நெய்யில் நெய்ன்ற மாதிரி அந்த வெண்ணெயில் தொட்டு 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 போட்டு விடுவாங்க. இது வந்து மதியம் மதியம் இது தீனி கொடுத்துட்டிங்களா ஒரு பத்து நிமிஷம் கேப் விட்டு அதேமாதிரி குளுக்கோஸ் தண்ணி அந்த டீ டம்ளரில் அரை டம்ளர் மூணு டீ ரெண்டு டீஸ்பூன் குளுக்கோஸ் போட்டு சுட தண்ணி தான், அதாவது அது ஆறின பிறகு அந்த குளுக்கோஸ் போட்டு நல்லா கலக்கி உள்ளுக்கு கொடுத்துருங்க. ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு ஈவினிங் பார்த்தீங்கன்னா நான் இது சொல்கிறது எல்லாமே அந்த சுக்கா நோய்க்கான மருந்து தான். நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்த்தா தான் உங்களுக்கு புரியும், சரிங்களா? இது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலில் வந்து இந்த ஆணிக்கல்லை எப்படி சரி செய்வது, ஆணிக்கல் கோழிகள் வந்து ஆணிக்கல் வராமல் இருக்கிறதுக்கு செருப்பு செஞ்சு போடுறதுன்ட்டு பல்வேறு வீடியோ போட்டிருக்கோம். அதேமாதிரி இந்த கோழிகள் வந்து நாய் கடிச்சிட்டுனா அதை எப்படி சரி பண்ணுறதுன்னு நம்ம ப பல வீடியோக்கள் போட்டிருக்கோம். அதையும் போயிட்டு நீங்கள் பாருங்கள், சரிங்களா? உங்களுக்கோசம் தான் எனக்கு தெரிஞ்சதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். வ வரும் தலைமுறைகள் வந்து இதை வந்து இந்த கோழி வளர்ப்பில் பல பேர் வந்து இந்த கோழியில் வளர்க்க ஆசைப்பட்டு வந்து அதிகமாக வந்து வளர்க்குறதுக்கு பணம் போட்டு வாங்கிடுவாங்க லட்சணத்தில் போட்டு. அதுக்கு எந்த மாதிரி நோய் வந்தால் நம்ம எந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் பண்ணணும்னு தெரியாமல் தெரியாமல் தொழிலில் இறங்கி நிறைய பேர் நட்டமாயிடுறாங்க, சரிங்களா? அதனால் நம்மளுக்கு தெரிஞ்சதை நம்ம வந்து எல்லாருக்கும் சொல்லுவோன்ட்டு தான் எனக்கு தெரிஞ்சது, அதாவது என்னோடய குருநாதர் சொன்னதை நான் உங்களுக்கு சொல்கிறேன், சரிங்களா? இது வந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்குமே நாங்கள் வந்து காலங்காலமாக சுக்கா நோய்க்கு வந்தது நாங்கள் வந்து இப்படி தான் பின்பற்றிக்கிட்டு வரோம். நீங்கள் அதாவது இப்போ பின்பற்றிக்கிட்டு வரோமே, சரிங்களா? இப்போ வந்து இரவு உணவு இரவு உணவு பார்த்திங்கன்னா நம்ம அதாவது முருங்கைக்காய் சாம்பார் முருங்கைக்காய் சாறு வைப்போம் பார்த்தீங்களா, நம்ம சாப்பிட்ற சாப்பாடு தான் சாப்பாடு நம்ம முருங்கைக்காய் சாப்பாடு வச்சு சாப்பிடுவோம் பார்த்தீங்களா? அதே மாதிரி அதில் வந்து வீட்டில் வைக்கிற பார்த்தீங்கன்னா நம்ம எதனா ஒரு சின்ன சின்ன பொருள் இல்லைன்னா அதை விட்டுட்டு அதை அப்படியே செய்வாங்க. நம்ம அந்த மிஸ்டேக் மட்டும் பண்ணக்கூடாது. அன்றைக்கி நம்ம முருங்கைக்காய் சாம்பார் வைக்கிறோன்னா அந்த சாம்பாருக்கு தேவையான அனைத்து மசாலாவுமே போட்டு தான் ஆகணும். ஏன்னா அதில் தான் நம்மளுக்கு வந்து இந்த சுக்கா நோய் தே குணப்படுத்தும் மூலிகையே இருக்காது. அதாவது நம்ம சுக்கா நோயின்னு எதனால் சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, சுக்கா நோயினா அதாவது குடல் கேன்சர். நம்மளுக்கு வந்தால் கேன்சர்னு சொல்லுவோம், கோழிகளுக்கு வந்தால் சுக்கான்னு சொல்லுவோம். அதாவது அந்த கோழிக்கு உள்ள வயிற்றுக்குள்ளே இருக்கிறது ஃபுல்லாக அப்படியே ஃபுல்லாக புண்ணு மாதிரி ஆகி அந்த அதுக்கு தேவையான அந்த கொழுப்புலாம் இருக்கும் பார்த்தீங்களா, அதை சேமித்து வச்ச கொழுப்பு பூரா அப்படியே தீனி சாப்பிடாம இருந்ததுன்னா ஃபுல்லாக உருக்கி உருக்கி அந்த கொழுப்பு ஃபுல்லாக உள்ளே உருக்கி உருக்கி அப்படியே கோழி வந்து ஓடாட்டம் ஆகிடும், சரிங்களா? அதை பேர் தான் நம்ம சுக்கான்னு சொல்லுவோம். அது நம்மளுக்கு வந்து கேன்சரு. அதாவது பார்த்திங்கன்னா இந்த சாம்பார் சாதத்தை தான் இந்த க சுக்கா நோய்க்கான மூலிகை மருந்து இருக்குது. அதில் வந்து ஏ ஏகப்பட்ட அந்த இதுவெல்லாம் போடுவாங்க, உங்களுக்கே தெரியும், ஏகப்பட்ட இது இதுவெல்லாம் போடுவாங்க. அதை வந்து நல்லா சாம்பார் நல்லா கொதிக்கும் போது அந்த அடியில் நல்லா கொதிக்க வச்சுது அந்த அடியில் இருக்குது பார்த்தீங்களா சாம்பார், அந்த சாம்பாரை வந்து அழகாக கொஞ்சமாக ஊற்றி நல்லா கோழி நல்லா பிசைஞ்சி அதில் ஒரு பத்து உருண்டை பாஞ்சு உருண்டை நைட் டைமில், சரிங்களா? பகல் டைம் நைட் டைமில் தான் இந்த சாம்பார் சாதம் அழகாக முருங்கைக்காய் சாம்பார். அது ஒரு ப சின்ன சின்ன இந்த இந்த அளவுக்கு உருட்டி ஒரு பத்து உருண்டை பாஞ்சு உருண்டை நல்லா உள்ளுக்கு கொடுத்துருங்க. இது வந்து நைட்டு உணவு, சரிங்களா? இதே அந்த அதே மாதிரி ஒரு பத்து நிமிஷம் கழித்து குளுக்கோஸ் தண்ணி. இது ரெகுலராக பண்ணிட்டு வரணும், சரிங்களா? அப்போ அடுத்த நாள் காலையில் வந்து வெண்ணெய், பத்து நிமிஷம் கேப் விட்டு குளுக்கோஸ் தண்ணி, அப்புறம் மதியம் பார்த்திங்கன்னா மஞ்சள் சோறு, பத்து நிமிஷம் கேப் விட்டு குளுக்கோஸ் தண்ணி, ஈவினிங் பார்த்திங்கன்னா சாம்பார் சாதம், பத்து நிமிஷம் கேப் கேப் விட்டு குளுக்கோஸ் தண்ணி. இது ரெகுலராக அது குளுக்கோஸ் தண்ணி வந்து குடிக்க வச்சிடணும். நீங்கள் அது வந்து குடிக்காது அந்த தண்ணியை நீங்கள் இப்போ சிரிஞ்சு மூலியமாக இழுத்து உள்ளுக்கு கொடுத்துடணும், சரிங்களா? உள்ளுக்கு கொடுத்துடணும். இந்த தண்ணி நான் வந்து கூண்டுலேயே வைக்கிறதுக்கு ஒரு தண்ணி ஒன்று சொல்கிறேன். அதாவது இந்த குளுக்கோஸ் தண்ணி வந்து நீங்கள் சிரிஞ்சில் இழுத்து உள்ளுக்கு கொடுத்துடணும், எதையும் மிச்சம் வைக்கக்கூடாது. கொஞ்சமாக எடுத்து இவ்வளோ அந்த சின்ன டம்ளர் டீ டம்ளர் அளவுக்கு எடுத்து அதை உள்ளுக்கு கொடுத்து விடணும். எனி டைம் எனி டைம் வந்து கூண்டுலேயே இருக்கணும் தண்ணின்னு பார்த்திங்கன்னா. அது வந்து சுட தண்ணி கொஞ்சம் வச்சு கடுக்காங்கொட்டைன்னு கடையில் போய் கேளுங்க, நாட்டு மருந்து கடையில் கடுக்காங்கொட்டைன்னு தருவாங்க, சின்னதாக இருக்கும். அதை உடச்சி உள்ளே ஒரு விதை இருக்கும், அந்த விதையை தூக்கி போட்டு அந்த மிச்சம் இருக்கும் பார்த்தீங்கன்னா மேலே வித்து அது நல்லா இது தூளாக நுணுக்கி அதாவது இந்த சுட தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு வைங்க, சரிங்களா? இதை வந்து கொதிக்க வச்சு ஆற வச்சு வச்சாலும் சரி தான். இதை வந்து ரெகுலராக தண்ணி வந்து இந்த தண்ணி வந்து எப்பவுமே கூண்டிலே தான் இருக்கணும், சரிங்களா? வெளியே இது வந்து கூண்டிலே இருக்குன்னா அது தண்ணி தாக எடுக்கும்போது அந்த இந்த தண்ணி தான் குடிக்கணும். கோழி வந்து திருச்சல் விடக்கூடாது, சரிங்களா? தொடர்ந்து இதை தான் பண்ணிட்டு வரணும். அது இப்போ அடுத்த நாள் என்ன பண்ணால் இதே மாதிரி ரொட்டேஷனாக பண்ணிட்டு வந்து அன்றைக்கி வந்து இன்றைக்கி சாம்பார் கிடைக்கல எனக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா, அடுத்து வந்து ரசம் ரசம் வைக்கும்போதும் சரி தான், அதுலேயும் எந்த எதையுமே எந்த எந்த பொருளும் இல்லாமல் விட்டுறக்கூடாது. அந்த சாம்பார் ரசத்துக்கு தேவையான என்னென்ன மூலிகை போடுவாங்களோ அனைத்து மூலிகையுமே போடணும் அதில். அதாவது சரிங்களா? தொடர்ந்து போட்டு வந்து இன்றைக்கி இன்றைக்கி சாம்பார் வைக்கிறீங்க, இன்றைக்கி நைட்டு சாம்பார், நாளைக்கு நைட்டு ரசம், அப்படியே ஒன்றாட்ட ஒரு நாள் மாற்றி மாற்றி தொடர்ந்து ஒரு பதினஞ்சு நாளைக்கு இதே உணவை தான், எந்த உணவும் பார்க்குறீங்க கண்ணுக்குள்ளேயே வச்சு பார்த்துக்கணும், சரிங்களா? கோழியை அப்போ தான் நம்ம வந்து அந்த கோழியை காப்பாற்ற முடியும், சரிங்களா? அதை தொடர்ந்து இப்போ இந்த உணவை வச்சுட்டு சரியாக அஞ்சு நாள் அந்த உணவை வச்சுட்டு பிறகு லீவ் ஃபிஃப்டி டூ நான் ஸ்க்ரீனில் போடுறேன். அந்த மருந்தை பெரிய கோழியாக இருந்தால் ஒரு எம்எல், சின்ன கோழியாக இருந்தால் அரை எம்எல். இதை வந்து நைட் டைமில், அதாவது அஞ்சு நாளுக்கு அப்புறம் அஞ்சு நாள் கொடுத்துட்டோம், அதுக்கு அஞ்சாவது நாளுக்கு அப்புறம் தான் இந்த லீவ் ஃபிஃப்டி டூ, அதாவது லிவர் டானிக்னு சொல்லுவாங்க, அதை நான் ஸ்க்ரீனில் போடுறேன். அதில் சின்ன கோழியாக இருந்தால் அரை எம்எல், பெரிய கோழியாக இருந்தால் ஒரு எம்எல். நைட் டைமில் இதை உள்ளுக்கு கொடுத்துடணும். இது தொடர்ந்து ஒரு பதினஞ்சு நாளைக்கு போட்டாலே போதும், உங்கள் கோழி அப்படியே சும்மா அப்படியே எலும்பு தான் இருக்கும், சும்மா அரை கிலோ கூட வராது அந்த கோழியை, சும்மா எலும்பு தான் இருக்கும். அப்படியே பார்த்தீங்கன்னா உட உடம்புலாம் பிடிச்சி போய் சும்மா அப்படியே கன் மாதிரி இருக்கும், சரிங்களா? இந்த ரொட்டேஷனை நான் சொல்கிறத மட்டும் நீங்கள் பயன்படுத்திகிட்டே இருந்த போதும் அந்த சுக்கா நோய் உங்களுக்கு பியூராக கிலோமாயிடும், சரிங்களா? இதை வந்து எனக்கு தெரிஞ்சதை நான் உங்களுக்கு சொல்கிறேன், என்னோடய குருமார் சொல்லி கொடுத்தது தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன், சரிங்களா? இதை வந்து நாங்கள் காலங்காலமாக இப்படி தான் பின்பற்றிட்டு வரோம், சரிங்களா? உங்களுக்கு கோழிக்கு சுக்கா நோய் வந்துடுச்சுன்னா இதை பயன்படுத்தி பாருங்கள். உங்களுக்கு நான் சொல்கிறது எப்படி நீங்கள் பொய் சொல்கிற கூட நீங்கள் நினைக்கலாம், அதை பற்றி எனக்கு பிரச்சனை இல்லை. நீங்கள் ஆனால் சொல்ல வேண்டிய கடமையை நான் சொல்லிட்டேன், நீங்கள் செய்ய வேண்டிய கடமையை நீங்கள் செஞ்சுருங்க. ஏன்னா நாங்கள் காலங்காலமாக இப்படி தான் செஞ்சுக்கிட்டு வரோம். சுக்கா நோய் வந்த கோழி வந்து நான் ஸ்க்ரீன்லேயே போடுறேன், எப்படி இருக்குன்னு பாருங்கள். அப்புறம் நாங்கள் தேத்தன அப்புறமும் ஒரு வீடியோ போடுறேன், அதையும் பாருங்கள், சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். முக்கியமாக கோழி நம்மளே இந்த வீடியோ ஷேர் பண்ணி விட்ருங்க.